இந்த மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு புதனாதித்ய யோகமும் சூரியமங்கல யோகமும் ஏற்படுது. அப்போ உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் பொருளாதார ரீதியாக கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும். நம்ம கடவுள்கிட்டயோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயோ கேட்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான். தப்போ ரைட்டியோ, நான் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க, என் தப்பை நான் திருத்திக்கிறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுங்க, வாய்ப்பு தானங்க நம்ம கேட்க போகிறோம். கோயிலுக்கு போனாலும் சரி, இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் சரி, நம்ம கேட்கக்கூடியது வாய்ப்பு தான். நம்ம பிரச்சனையை தீர்த்துருங்க நம்ம கேட்க போகிறது இல்லை. என் பிரச்சனை நான் தீர்த்துக்கிறேன், அதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுங்க. இன்றைக்கி சம்பாதிச்சவங்க, சாதிச்சவங்க, முன்னேறினவங்க, உருப்பட்டவங்க எல்லாமே ஒரு பேச்சுக்கு நான் சொன்னேனுங்க, எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும்.